கணவரின் பிறந்தநாள் கொண்டாட்டம். திருமணம் முடிந்து ஹனிமூனுக்கு எங்கும் போகாததால் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு ட்ரீட்டாக wayanad ட்ரிப் என அடுத்தடுத்த நாளை அடுத்தடுத்த நிமிடங்களை ஆனந்தமாக கொண்டாட திட்டமிட்டிருந்த தம்பதிக்கு wayanad நிலச்சரிவு பேரதிர்ச்சியை கொடுத்துள்ளது. தம்பதியாக வந்தவர்கள் தனியாக பிரிந்துள்ளனர். மனத்திடம் படைத்தவர்களையும் ஆட்டம் காண வைக்கிறது ஒடிசா பிரியதர்ஷினியின் கதை. ஒடிசாவை சேர்ந்தவர் டாக்டர் bishnu prasad chinhara. முப்பத்தி நான்கு வயதான டாக்டர் பிஷ்ணு புவனேஸ்வரில் இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் மெடிக்கல் காலேஜில் second year post graduate student. இவரோட மனைவி பிரியதர்ஷினி ஒரு பிரைவேட் நர்சிங் காலேஜில் லெக்சரராக இருக்காங்க. டாக்டர் பிஷ்ணுவுக்கு கடந்த ஜூலை இருபத்தஞ்சு இருபத்தாறு தேதியில பெங்களூர்ல ஒரு மெடிக்கல் கோச்சிங் கிளாஸ் அட்டன் பண்ண வேண்டியது இருந்திருக்கு. ஆனால் இருபத்தி ஏழாம் தேதி பிஷ்ணுவுக்கு பிறந்த நாள் அப்படின்றதுனால பிஷ்ணுவும் அவரது மனைவி பிரியதர்ஷினியும் பர்த்டேவை வித்தியாசமாக செலிப்ரேட் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக திருமணமாகி ஹனிமூன் எங்கேயும் போகாததுனால ஏதாவது மலை பிரதேசங்களுக்கு போய் செலிப்ரேட் பண்ணணும்னு ட்ரிப்புக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. திடீர்னு பெங்களூர் போக வேண்டிய தேவை வந்ததுனால அந்த கோச்சிங் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு அப்படியே wayanad போய் செலிப்ரேட் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் பெங்களூர்ல அதே பயிற்சி வகுப்புக்கு வந்த பிஷ்ணுவோட ஃப்ரெண்ட் மகப்பேறு மருத்துவர் டாக்டர் ஸ்வாதின் பாண்டாவும் அவரோட ஃப்ரெண்ட் ஸ்வக்ருதி மொஹபத்ராவும் wayanadக்கு போக ஆசைப்பட்டு பிஷ்ணு பிரியதர்ஷினி ட்ரிப் பிளான்ல ஆட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நான்கு பேரும் சேர்ந்து மகிழ்ச்சியோட அந்த பயணத்தை தொடர்ந்து இருக்காங்க. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி எல்லாரும் wayanad போயிட்டு லினோரா அப்படின்ற பேர்ல இருக்கிற ரிசார்ட்ல தங்கி பிஷ்ணுவோட பிறந்த நாளை கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. பாட்டு டான்ஸ்ன்னு அந்த கொண்டாட்டம் நீண்டிருக்கு. வெளியே மழை நல்ல வெளுத்து வாங்கியிருக்கு. அடுத்த நாள் எங்கேயும் வெளியே போக முடியாததுனால அந்த ரிசார்ட்லயே பொழுத கழிச்சிருக்காங்க. இரவானதும் அதே கொண்டாட்டம் தொடர்ந்துருக்கு. பேய் மலையோட சத்தமும் காற்றோட சத்தமும் ஒரு மாதிரியான பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் டாக்டர் பிஷ்ணு பிரசாத் பிரியதர்ஷினி தம்பதி ஒரு ரூம்லையும் மற்ற இருவரும் தனித்தனி ரூம்லையும் தங்கியிருக்காங்க. விடாம பெஞ்சிக்கிட்டு இருந்த மழையாலும் உறைய வைக்கும் குளிராலும் நான்கு பேரும் நல்லா அசந்து தூங்கியிருக்காங்க. அடுத்த நொடி தன்னுடைய வாழ்க்கை மாறும் என பிரியதர்ஷினி அப்போது நினைக்க வாய்ப்பே இல்லை. நள்ளிரவுல திடீர்னு பயங்கர சத்தம் ஒன்று கேட்டிருக்கு. அதுல பிரியதர்ஷினி அதிர்ச்சியாகி கண் திறந்து பார்த்துருக்காங்க. மொத்த ரிசார்ட்டும் மண்ணுக்குள்ள சரிஞ்சி இறங்கியிருக்கு. சகதி தண்ணீர் அவங்க இருந்த ரூம் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகுது. தூங்கிக்கிட்டு இருந்த தன்னோட கணவரை எழுப்பணும்னு நினைக்கிறதுக்குள்ள மொத்த ரூமும் சரிஞ்சி அந்த சகதி தண்ணியில இழுத்து செல்லப்படுறாங்க. அவங்க இருந்த ரூம் மட்டும் இல்ல, மொத்த ரிசார்ட்டுமே சரிஞ்சு தண்ணியில மிதந்து மூவ் ஆகுது. யார் எங்க இருக்காங்கன்னே தெரியல. ஒரு இரநூறு மீட்டர் தூரத்துல இடிஞ்சு விழுந்திருந்த ஒரு ஸ்கூலோட காம்பவுண்ட் சுவர்ல மோதி பிரியதர்ஷினியும் மொஹபத்ராவும் தண்ணிக்குள்ளேயே நிக்கிறாங்க. ஹெல்ப் பண்ணுங்க, யாராவது ஹெல்ப் பண்ணுங்க, யாராவது இங்க இருக்கீங்களா அப்படின்னு இங்கிலீஷ்ல ரெண்டு பேரும் கத்திருக்காங்க. அப்போ chooralmala யில மீட்பு பணியில ஈடுபட்டுக்கிட்டு இருந்த ஜபலூர் ரஹ்மான் அப்படின்ற காவல்துறை அதிகாரி அவங்களோட சத்தம் வர திசையை பார்த்து ஓடி இருக்கார். சில நிமிடங்களுக்கு அப்புறம் இவங்களை பார்த்து மீட்டெடுத்திருக்கார். ஒரு உயர்வான பகுதியில இவங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டு போய் வச்சிருக்காரு. பிரியதர்ஷினிக்கு உடல் ஃபுல்லா பயங்கர காயம், மரக்கிளைகள், பாறை, கற்கள்லாம் வந்து முகத்துல வந்து கிழிச்சிருக்கு. ஆனா ஸ்விக்ருதி உயிருக்கே போராடுற அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ பிரியதர்ஷினி என்னோட கணவரையும் அவரோட ஃப்ரெண்டையும் காணும்னு சொல்லியிருக்காங்க. உடனே கீழே இறங்கி அவங்கள தேடி இருக்காங்க. ஆனா அதுக்குள்ள ரெண்டாவது நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இதுக்கு மேல இங்க இருந்தா நம்ம இருக்கிற பகுதியும் உடைஞ்சிரும்னு பிரியதர்ஷினியையும் ஸ்விக்ருதியையும் தூக்கிட்டு மீட்பு குழுவினர் ஓடி வந்திருக்காங்க. அவங்க ஓடி வந்த சில நொடிகள்ல உயிர் தப்பியிருக்காங்க. ஏன்னா அவங்க கடைசியா இருந்த அந்த இடம் மொத்தமும் இடிஞ்சி ஆத்துக்குள்ள விழுந்திருக்கு. உயிர் பிழைச்ச ரெண்டு பேரையும் விம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போன நிலையில ஸ்விக்ருதி உடல்நலம் சீரியஸா இருந்ததால தீவிர சிகிச்சை பிரிவுல சேர்த்திருக்காங்க. இப்ப வரைக்கும் அவங்க உடல் நலத்துல எந்த முன்னேற்றமும் இல்லைன்னு சொல்லப்படுது. பிரியதர்ஷினி ட்ரீட்மெண்ட்ல இருந்தாலும் கணவர் பெயரை சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. சம்பவம் நடந்து ஒரு நாள் கடந்தும் கணவரின் விவரம் வந்து எதுவுமே கிடைக்கல. அதுக்கு அடுத்த நாள் புதன்கிழமை காலையில கணவர் பிஷ்ணுவும் அவரோட நண்பர் சுவாத்தின் பாண்டாவும் மரணித்து விட்டதா பிரியதர்ஷினியிடம் சொல்றாங்க. அதை கேட்டு அமைதியா இருந்த பிரியதர்ஷினி சில நிமிடங்களுக்கு அப்புறம் கதறி அழுகிறத பார்த்த யாருமே அந்த காட்சியை அவ்வளோ எளிதில் மறக்க முடியாது. அந்த சிகிச்சை பிரிவில் இருந்த எல்லாருமே பிரியதர்ஷினிக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. ஆனா பிரியதர்ஷினியின் அழுகைய யாராலும் நிறுத்த முடியல. டாக்டர் பிஷ்ணுவின் உடல் இடிபாடுகள்ல சிக்கியபடி மீட்கப்பட்டிருக்கு. சுவாத்தின் பாண்டாவின் உடல் இப்போ வரைக்கும் கிடைக்கல. தேடுதல் இன்னமும் தொடருது. பிரியதர்ஷினியின் கண்ணீரை துடைக்க துணையாக கூட அங்க யாரும் இல்லை. மருத்துவமனையில் இருந்த பெரும்பாலானவர்கள் உள்ளூர்வாசிகள். எல்லாருக்குமே பக்கத்துல இருந்து கவனிக்க ஒரு உறவினராவது இருக்காங்க. ஆனா பிரியதர்ஷினிக்கு அப்படி கூட யாரும் இல்லை. பேய் அரைஞ்சது போல் கண் இமைக்காமல் தனிமையில் உறைஞ்சிருக்காங்க பிரியதர்ஷினி. அனைத்தையும் மறந்து ஏதாவது தேவைக்காக பேசினாலும் அங்க இருப்பவர்கள் யாருக்கும் அது புரியல. இந்த நிலையில தான் தாயாக வந்திருக்காங்க சானியா அப்படின்ற பதினெட்டு வயசு இளம்பெண். meppadi யை சேர்ந்த சானியாவின் தாய்க்கு ஆபரேஷன் செய்யறதுக்காக மருத்துவமனையில அட்மிட் பண்ணியிருக்காங்க. பிரியதர்ஷினி தனிமையில வாடுறதை பார்த்த சானியா உதவ முன் வந்து பிரியதர்ஷினிட்ட பேசியிருக்காங்க. ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் கலந்து பேசி பிரியதர்ஷினியோட மொழியை முதல்ல உள்வாங்கிய சானியா பிரியதர்ஷினியோட கதையை கேட்டுட்டு மனம் உடைஞ்சிருக்காங்க. ஒரு பக்கம் தன்னோட தாயை கவனிச்சுக்கிட்டு இருந்த சானியா இன்னொரு பக்கம் பிரியதர்ஷினிய தாய் மாதிரி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. பிரியதர்ஷினியோட குடும்ப உறுப்பினர்கள்ட்ட பேசுறதாகட்டும், அவங்கள்ட்ட ஏதாவது தகவல் சொல்றதாகட்டும், பிரியதர்ஷினிய ஏதாவது செக்கப்க்கு கூட்டு போகிறதாகட்டும் எல்லாமே சானியா தான். தற்போது கணவருடன் தம்பதியாக வந்த பிரியதர்ஷினிய அவரோட பெற்றோர்கள் தனியாக ஒடிசாவிற்கு அழைத்து சென்றுள்ளனர். பிரியதர்ஷினியின் பெற்றோர்கள் சானியாவுக்கு பாய் சொல்ல கையசைத்த போது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத வேதனையிலும் வலியிலும் திரும்பாமலேயே பிரியதர்ஷினி கையசைத்த போட்டோ பார்ப்பவர்களை கலங்க செய்கிறது. ஒரு பக்கம் பிரியதர்ஷினி பெற்றோருடன் ஒடிசா செல்கிறார், மற்றொரு புறம் அவரது கணவர் பிஷ்ணு பிரசாத் சடலமாக செல்கிறார் என்பது கொடுமையிலும் கொடுமை. பிறந்தநாள் கொண்டாடிய அடுத்த நாள் கணவர் இல்லை என்பதை எந்த பெண்ணால் ஏற்றுக்கொள்ள முடியும்? இன்னமும் அதிர்ச்சியிலிருந்து மீளாமல் உறைந்து போயிருக்கும் பிரியதர்ஷினியின் போட்டோ கண்ணீர் வர வைக்கிறது.